Makkal Weatherman வானிலை அறிக்கை. குறிப்பாக டெல்டா மற்றும் மத்திய மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் போன்ற மாவட்டங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை, ஒரு சில நாட்கள் அதீத கனமழை இருக்கக்கூடும் என்பதால் ஏரி குளங்களும் முடிந்தவரை நிரம்பக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக விவசாய பணிகள் செய்யக்கூடிய டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள் வடிகால் பணிகளை விரைந்து முடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். விரைந்து முடித்தால் மட்டுமே நம்மளுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடும். ஏன்னா மழை வரக்கூடிய நாட்களில் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்வு வர உள்ளதன் காரணமாக மழைப்பொழிவும் மேலும் மேலும் தீவிரப்படுத்த உள்ளதன் காரணமாக முடிந்த அளவு அந்த இன்சூரன்ஸ் பயிர் காப்பீடு போன்ற பணிகளை விரைந்து முடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக ஒரு சிறப்பான மழைப்பொழிவாக அமையக்கூடும். ஒரு வரலாற்றில் பார்த்திராத மழைப்பொழிவாக இருக்கக்கூடும். மத்திய மாவட்டங்கள் குறிப்பாக இந்த திருச்சி, கரூர், அதே போல் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் அதிகப்படியான மழை இருக்கக்கூடும். எதற்கு சொல்கிறேன்னா முன்கூட்டியே வாய்க்கால் பணிகளை இப்படி சொன்னால் மட்டும்தான் நீங்கள் முன்கூட்டியே வாய்க்கால் பணிகளை செய்து முடிப்பீர்கள். இல்லாட்டினா நீங்கள் இருந்துட்டு அசால்ட்டாக விட்டுருவீங்க. மழைப்பொழிவு இருந்துட்டு அந்தளவுக்கு பெரிய அளவு இருக்காதுன்னு நினச்சிட்டு, ஆனால் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் மேலும் மேலும் தீவிரம் உள்ள காரணத்தினால் மழைப்பொழிவும் அதிகரிக்கக்கூடும். இதன் காரணமாக எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் இந்த நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை போன்ற மாவட்ட மக்கள் இந்த விவசாய பணிகள் செய்யக்கூடியவர்கள் குறிப்பாக இந்த நெல் மணிகளுக்கு வாய்க்கால் வசதி பணிகளை செய்து முடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மழை பெய்தாலும் வயல்களில் தண்ணீர் தேங்காத அளவுக்கு பார்த்து கொள்ளுங்கள். மற்றும் இதன் காரணமாக பயிர்களிலும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. மற்றும் தாழ்வான இருக்கக்கூடிய பகுதி மக்கள் கொஞ்சம் அந்த பகுதியில் வடிகால் பணிகளை காத்து கொள்ளுங்கள். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக மழைப்பொழிவு என்னைக்கு தொடங்கும், எப்படி மழைப்பொழிவு இருக்கக்கூடும்? குறிப்பாக நாளை இரவுக்கு மேல் மழையானது தொடங்க உள்ளது. குறிப்பாக நாளை இரவுக்கு மேல் டெல்டா மாவட்டங்கள் கடலோர பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை தொடங்கும். குறிப்பாக இந்த நாகப்பட்டினம் கோடியக்கரை முனை அந்த பகுதியில் முதல்ல மழை தொடங்கும். அதுக்கு அடுத்தபடியாக மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் மற்றும் சீர்காழி போன்ற பகுதியில் முதல்ல ஆங்காங்கே ஆங்காங்கே மழை தொடங்கும். மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரவு கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக மழைப்பொழிவு குறிப்பாக அதிகரிக்கக்கூடும். இந்த சாரல் மழைப்பொழிவானது ஒரு மிதமான மழைப்பொழிவு, அடுத்தது சற்று கனமழை, அடுத்தது கனமழையாக பெய்யக்கூடும். இதிலும் குறிப்பாக இந்த கடலோர மாவட்டங்கள் குறிப்பாக எச்சரிக்கை எச்சரிக்கை. வயல்வெளியில் தண்ணீர் தேங்கக்கூடும். ஒரு பெரிய விவசாயிகளுக்கு ஒரு 10,000 ஏக்கர் போன்ற இழப்புகள் ஏற்படக்கூடும். சுமார் 80 லட்சம் அளவுக்கு இழப்பு ஏற்படக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முடிந்தவரை அனைவரும் என்ன செய்தீங்கன்னா வடிகால் வசதி பணிகளை செய்து முடித்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் பண்ணியும் பணம் வரலன்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்ம முன்கூட்டியே செய்வது நல்லது. நம்ம வயக்காட்டை நம்ம தான் பாதுகாக்கணும் என்பதையும் உறுதியாக சொல்கிறேன். மற்றும் அனைவரும் இந்த வயல்வெளியில் தண்ணீர் தேங்காத அளவுக்கு பார்த்து கொள்ளுமாறு விவசாயிகளுக்கு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக மழைப்பொழிவு எப்படி அமையும்னா, குறிப்பாக இந்த மயிலாடுதுறை கடலோர மாவட்டங்களில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். ஞாயிற்றுக்கிழமை இரவுக்கு மேல் படிப்படியாக மழை அதிகரிக்கும். அதேபோல் திங்கட்கிழமையில் காலை முதல் அந்த சுற்று மழையாக இருக்கக்கூடும். காலையில் ஒரு சுற்று விட்டு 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 தொடர் கனமழை, தொடர் சாரல், தொடர் மிதமான மழை, தொடர் மிக கனமழை போன்ற கனமழையாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக அந்தந்த உள்புற பகுதியிலும் சொல்கிறேன். குறிப்பாக திருவாரூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நன்னிலம் மற்றும் குடவாசல், நீடாமங்கலம், மன்னார்குடி, மதுக்கூர் மற்றும் சித்தமல்லி மற்றும் எடையூர், முத்துக்கேட்டை, திருக்குவளை போன்ற சுற்றுவட்டார பகுதியில் விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் மற்றும் பாதுகாப்பாகவும் இருந்து விவசாய பணிகளை செய்யக்கூடும். என்னென்னா இந்த மழைப்பொழிவு வந்து ஒரு குளிர் மழைப்பொழிவாக அமையக்கூடும். இதன் காரணமாக குழந்தைகள் மற்றும் விவசாய பணிகள் செய்யக்கூடியவர்கள் ரெயின் கோட் இல்லாமல் இல்லை குடை இல்லாமல் எந்த ஒரு பணிகளையும் செய்ய வேண்டாம். ஏன்னா இது குளிர் மழைப்பொழிவாக இருக்குன்னா சீக்கிரமாக சளி மற்றும் ஜலதோஷம் மற்றும் காய்ச்சல் போன்ற பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் இது ஒரு எச்சரிக்கையாக நீங்கள் எடுத்துக்கொண்டு அதுக்கேற்ற மாரி உங்களை தயார்படுத்தி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் திருவாரூர் மாவட்டத்துக்குலாம் கனமழை முதல் மிக கனமழை, ஒரு நாள் அதீத கனமழை, குறிப்பாக பெரும்பாலான ஏரி குளங்கள் நிரம்பக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்ல போனால் அரியலூர் மாவட்டம் கீழனூர் மற்றும் திருமானூர் மற்றும் ஒட்டக்கோவில், கிளியமங்கலம், செந்துறை, குமுளூர் மற்றும் உடையார்பாளையம், ஜெயங்கொண்டம் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் மீச்சுருட்டு போன்ற பகுதிகள் மற்றும் ஆண்டிமடம் போன்ற பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். ஒரு சில நாட்களில் அதீத கனமழையானது இருக்கக்கூடும். 17ஆம் தேதி இருக்கக்கூடிய நிகழ்வு குறிப்பாக ஒரு குறைந்த காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கூட மாறக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதன் காரணமாக மழைப்பொழிவு அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வில் இணைந்து காற்றழுத்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும். அடுத்தடுத்த நிகழ்வு 21, 22க்கு பிறகு அதுக்கப்புறம் இந்த மாத கடைசியில் ஒரு புயல் இருக்கக்கூடும். அது மேலும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்த உள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதன் காரணமாக அரியலூர் மாவட்டங்களுக்கு பெரும்பாலான பகுதியில் ஏரி குளங்கள் நிரம்பிவிடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டம் இந்த குன்னம், பரவாய், எறையூர், லப்பக்குடிக்காடு, வேப்பந்தட்டை, பூலாம்படி, குறும்பலூர், பாடாலூர், சிறுவாச்சூர், கொளக்காநத்தம் போன்ற பகுதிகள் இந்த பகுதியெல்லாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்லணும்னா தஞ்சாவூர் மாவட்டம், குறிப்பாக தஞ்சாவூர் மாநகரம், கும்பகோணம் மற்றும் ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை மற்றும் அதிராம்பட்டினம் போன்ற பகுதிகள் கனமழை முதல் மிக கனமழை, அதீத கனமழை இருக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் மணப்பாறை, துவரங்குறிச்சி, துறையூர், லால்குடி, புல்லாம்படி மற்றும் டால்மியாபுரம், சமயபுரம் போன்ற பகுதிகளுக்கு எச்சரிக்கையானது வழங்கப்படுகிறது. மிக கனமழை முதல் அதீத கனமழை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, ஆவுடையார் கோயில், கீராமங்கலம் மற்றும் பொன்னமராவதி, சித்தவாசல் மற்றும் கீரனூர் போன்ற பகுதியிலெல்லாம் கனமழை முதல் அதீத கனமழை இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்லப்போனால் கரூர் மாவட்டம் கரூர் மற்றும் அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி பகுதியில் ஏரி குளங்களுக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும். ஏரி குளங்கள் நிரம்பக்கூடும். குளிர்தலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழைப்பொழிவு இருக்கக்கூடும். ஏரி குளங்கள் நிரம்பக்கூடும். அந்த பகுதியிலும் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, திருமுல்லைவாசல், மணல்மேல்குடி போன்ற பகுதியில் அதீத மழை இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். குறிப்பாக இந்த மத்திய மாவட்டம் திருச்சி மற்றும் கரூர் போன்ற பகுதிகளுக்கு கனமழை ஒவ்வொரு சில நாட்கள் பாதிப்பு மழையாக உண்டாக்கக்கூடும். வெள்ளப்பெருக்கும் ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக கரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டம் மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள் எப்போதும் வடகிழக்கு பருவமழையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வரக்கூடிய நாட்களிலும் டீட்டெயிலாக மழைப்பொழிவு எந்த அளவு தீவிரம் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதன் காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திங்கட்கிழமை ஏதேனும் 3 மாவட்டங்கள் இல்லைன்னா 5 மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்க வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இது எச்சரிக்கையான பதிவு. டெல்டா மாவட்ட மக்கள் விவசாய பணிகள் செய்யக்கூடியவர்களுக்கு எச்சரிக்கை எச்சரிக்கை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை முதல் அதீத கனமழை இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில நாட்கள் வெள்ளப்பெருக்கும் ஏற்படும். அதுவும் உறுதிபட விரைவில் அறிக்கையாக வெளியிடப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Makkal Weatherman.